கூவாத்தூரினுடைய ஒரு ஏலத் திருவிழாவிலே அவரை ஏல அதிகமான ஏலத்துக்கு அவரை எடுப்பதற்கு வைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த சசிகலாவை அதிமுகவினுடைய அரசியல்ல இருந்து முற்றிலுமாக துடைத்து எரியக்கூடிய வேலையை கொடநாடு எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரங்களை, ரகசிய பிரமாணங்களை, சொத்து பத்திரங்களை எல்லாவற்றையும் கைப்பற்றியதன் மூலமாக எதையுமே இயங்கவே முடியாத ஒரு இடத்திற்கு சசிகலாவை கொண்டு போய் சேர்த்தது வரைக்குமே எடப்பாடி செய்திருக்கிறார். பகையாளியோடு யாருக்குமே எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் பங்காளி சண்டையிலே குச்சி குடுமியை பிடித்து கொண்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டதன் மூலமாக அதிமுக என்கிற கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்த்து இந்த தேர்தலோடு அதிமுகவை முடித்துவிட வேண்டும் என்று பாஜகவும் விரும்புகிறது, எடப்பாடி பழனிசாமியும் விரும்புகிறார். ஏறத்தாழ தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பேன் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய வேலை. யாராவது ஒரு நான்கு ஐந்து பேர் எம்பியா ஜெயிச்சு இந்த தம்பி தோற மாதிரியான ஆட்கள்லாம் போய் கூட்டணி மந்திரி சபையில நாங்க கொடுக்கிறோம்னு சொன்னா எடப்பாடியை டம்மி ஆக்குறதுக்கான வாய்ப்பாக மாறி வரும். டெல்லி வந்து ஏற்கனவே ரிமோட் கண்ட்ரோலிலே அதிமுகவை இயக்கி கொண்டிருக்கிறது. அதிமுகவின் தலைவர்களை கையிலே எடுத்து விடுவார்கள். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது என்கிற காரணத்திற்காகத்தான், தன் சகாக்கள் யாரும் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணியை விட்டு அவர் ஓடி வந்தார் என்று சொன்னார். முக்கியமான சொத்து ஆவணங்கள், முக்கியமான பத்திரப்பதிவுகள், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே, பிரமாண பத்திரங்கள் எல்லாவற்றையுமே கைப்பற்றுவதற்காகவும் சசிகலாவினுடைய சாம்ராஜ்யத்தை முற்றாக முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவும் எடப்பாடி செய்த சதிதான் என்கிற ஒரு
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் இன்று உரையாட இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக அதிமுகவின் எதிர்காலம் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கு. அதில் திரு செங்கோட்டையன் மற்றும் பழைய அதிமுக தலைவர்கள் இணைந்திருப்பதும் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டிருப்பதும் எத்தகைய தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று எப்பொழுதெல்லாம் குரல் கேட்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதிமுக ரெண்டு படுகிறது அல்லது மூன்றாக உடைகிறது, நான்காக உடைகிறது என்பதைத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து காட்டிக்கொண்டே இருக்கிறது. செங்கோட்டையன் தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி வைத்தவர். ஒரு பங்காளி சண்டையிலே ஒரு மிகப்பெரிய கொலை வழக்கிலே மாட்டி தன்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று அவர் தஞ்சம் அடைந்ததே முதல் முறையாக செங்கோட்டையன் தான்.
அவரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அந்த கிராமமாக இருக்கக்கூடிய, அவர் எடப்பாடியார் என்று வெளியே சொல்லிக் கொண்டாலும் சிலுவம்பாளையம் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்திலே கிளை செயலாளராக முதல் முறையாக அவருக்கான அரசியல் வாழ்க்கையை தொடங்கி வைத்தவரே செங்கோட்டையன் தான். அந்த செங்கோட்டையனை எந்த இடத்து எந்த இடத்திற்கு கொண்டு வந்தானா, அவர் அதிமுகவிலே யார் அவரை முதல் முறையாக உறுப்பினராக ஆக்கினாரோ அவருக்கு அதிமுகவோடு எந்த தொடர்புமே இல்லை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை வந்து பொதுச் செயலாளர் என்கிற பதவியிலே தன்னை கிளை செயலாளராக நியமித்து அரசியல் வாழ்க்கையை தொடங்கி வைத்தவருக்கு முடிவுரை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா ஒரு புராண கதையிலே சொல்வார்கள், யார் தலையிலே கை வைத்தாலும் அவன் நாசமா போய்விட வேண்டும் என்று ஒரு வரத்தை வாங்கி கொண்டு யார் வரம் கொடுத்தாரோ அவர் தலையிலேயே வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சான் என்று சொல்வதை போல வரம் கொடுத்தவருடைய தலையையே கை வைப்பதற்கு ஓடினார் என்று ஒரு புராண கதை உண்டு. ஏறத்தாழ அந்த புராண கதையை நம்பாத பகுத்தறிவாளர்கள் யாராவது இருந்தால் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து அந்த கதை உண்மைதானா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அரசியலிலே அவருடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அவருடைய உயரத்துக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரையுமே அளித்திருக்கிறார். இப்ப ஏறத்தாழ நீங்க பார்த்தீங்கன்னா அவரை கூவாத்தூரினுடைய ஒரு ஏலத் திருவிழாவிலே அவரை ஏல அதிகமான ஏலத்துக்கு அவரை எடுப்பதற்கு வைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த சசிகலாவை அதிமுகவினுடைய அரசியல்ல இருந்து முற்றிலுமாக துடைத்து எரியக்கூடிய வேலையை கொடநாடு எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரங்களை, ரகசிய பிரமாணங்களை, சொத்து பத்திரங்களை எல்லாவற்றையும் கைப்பற்றியதன் மூலமாக எதையுமே இயங்கவே முடியாத ஒரு இடத்திற்கு சசிகலாவை கொண்டு போய் சேர்த்தது வரைக்குமே எடப்பாடி செய்திருக்கிறார். எடப்பாடியை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைக்கிறார்னா, மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் பிரிந்து சென்றவர்கள், விலகி சென்றவர்கள், விலக்கப்பட்டவர்கள் என்று யாராக இருந்தாலும் சரி, அவர்களை யாரையும் கட்சியில சேர்க்கக்கூடாது. அவருக்கு இருக்கிற ஒரே கொள்கை என்பது என்னன்னா, ஒரு காலகட்டங்களிலே திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவின் கொள்கை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய எதிர்ப்பு என்னவென்றால் ஓபிஎஸ் எதிர்ப்பு, டிடிவி எதிர்ப்பு, சசிகலா எதிர்ப்பு, இப்போது செங்கோட்டையன் எதிர்ப்பு என்று அவருடைய அரசியல் விரிவடைந்து கொண்டே போகிறது. எனவே அவரை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து எந்த இந்த அதிமுக என்கிற கட்சியை முழுமையாக அழிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டு யார் வேலை செய்கிறார்களோ அந்த பாஜகவோடு டிடிவி தினகரனுக்கு முரண்பாடு இல்லை, ஓபிஎஸ்க்கு முரண்பாடு இல்லை, சசிகலாவுக்கு முரண்பாடு இல்லை, செங்கோட்டையனுக்கு முரண்பாடு இல்லை, எடப்பாடிக்கு முரண்பாடு இல்லை. பகையாளியோடு யாருக்குமே எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் பங்காளி சண்டையிலே குச்சி குடுமியை பிடித்து கொண்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டதன் மூலமாக அதிமுக என்கிற கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்த்து இந்த தேர்தலோடு அதிமுகவை முடித்துவிட வேண்டும் என்று பாஜகவும் விரும்புகிறது, எடப்பாடி பழனிசாமியும் விரும்புகிறார். ஏறத்தாழ தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பேன் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு நிலைமையாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
பிரிந்து சென்றவர்களை மீண்டும் லைம்லைட்டுக்கு கொண்டு வந்து தூண்டி விடுவது பாஜக என்ற ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றி உங்களுடைய பார்வை.
இல்லை, பாஜகவை பொறுத்தவரையில கொங்கு மண்டலத்திலே வந்து எடப்பாடி செல்வாக்கு மிக்கவர் என்று யாராவது சொன்னால், கொங்கு மண்டலத்திலேயே அவர் அவரோடு யார் அதிருப்தியில் இருக்கிறார்களோ, யார் அவருக்கு எதிராக இருக்கிறார்களோ அவரை ஒரு வலிமையான சக்தியாக மாற்றி அவர் பிரஸ் மீட் கொடுக்க வச்சு, பேரணிலாம் போக வச்சு, அவரை டெல்லிக்கு வரவழைச்சு, அமித்ஷாவை சந்திக்க வைத்து, நிர்மலா சீதாராமனை சந்திக்க வைத்து, அவரை வந்து ஒரு லீடராக காட்டக்கூடிய வேலையை பின்னாளிலே இருந்து யார் செய்கிறார்கள், யார் அவரை வந்து இயக்குகிறார்கள் என்று பார்த்தால் பாஜக தான் இயக்குகிறோம். நான் ஏங்க நடுராத்திரில் சுடுகாட்டுக்கு போக போறேன் என்று டிடிவி தினகரன் கே பதில் சொன்னார். எதுக்காக பதில் சொன்னார்னா, பாஜகவோடு கூட்டணிக்கு போவீர்களா என்று கேட்டதற்கு நான் ஏங்க நடுராத்திரில் சுடுகாட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொன்ன கேலி செய்த டிடிவி தினகரனை உண்மையிலேயே சுடுகாட்டு காவலுக்கு அவரை முழு நேர பொறுப்பாளராக மாற்றியது பாஜக தான். அப்ப பாஜக என்கிற சுடுகாட்டுக்கு தான் அவர் காவலாளி வேலையாக தினகரன் நின்று கொண்டிருக்கிறார். அதே போல மூன்று முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்து ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக பாராட்டு பெற்ற ஓபிஎஸ்ஐ நீ போய் தர்ம யுத்தம் இரு, தியானம் இரு என்று சொல்லி நான் தான் அனுப்பிச்சு விட்டேன் என்று சொன்ன ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அவரை எந்த இடத்திலே நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள்? நடுத்தரு நாராயணனாக நடுவிலே நின்று புலம்பக்கூடிய ஒரு சூழலை அவருக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் ஓபிஎஸ்ஸினுடைய அரசியல் வாழ்க்கையை முற்றாக அழித்தது. ஏன்னா அவர் தான் சட்டப்பேரவையில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது சொன்னார், ஒசாமா பின்லேடன்லாம் உள்ள வந்துட்டாரு பீச்சுக்குள்ள அப்படின்னு சொன்னார். பாஜகவின் குரலிலேயே அவர் பேசினார். அப்படி பேசுவதற்கு பாஜக தான் பின்னாளிலே இருந்து பேசியது என்று அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தமீமுன் அன்சாரி போன்றவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அந்த ஓபிஎஸ்ஸின் அரசியல் வாழ்க்கை இன்றைக்கு எங்கே போய் சேருவது என்று தெரியாமல் விஜயின் கதவுகளாவது திறக்காதா என்று டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் காத்திருக்கிறாங்க. விஜய்க்கு ஓபிஎஸ்னா யாருன்னு தெரியுமா? டிடிவினா யாருன்னு தெரியுமா? அவரெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டா, கேரக்டர் ஆர்டிஸ்டா, எப்படி சினிமா ஷூட்டிங்லாம் வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற விவரமாவது தெரியுமா என்று அவர் ஒரு அரசியல் அறியாமையில் இருக்கிறார். இவர்கள் எல்லாருமே ஒரு முட்டுச்சந்திலே போய் மாட்டிக்கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நீடிக்கிறது. அதனால பாஜக தான் இதற்கு பின்னால் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, பாஜக முழுமையாக அதிமுகவை இயக்குகிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
இந்த அதிமுக சர்ச்சைக்கு இடையே கொடநாடு கொலை வழக்கின் பின்னால் பின்னால் இருப்பது எடப்பாடியார் தான் அப்படின்ற ஒரு கருத்து தீவிரமாக முன்வைக்கப்பட்டு அந்த சர்ச்சை பெரிதாயிட்டிருக்கு. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
கொடநாட்டிற்குள்ளே என்ன மர்மம் நிகழ்ந்தது, எப்படி மர்ம கொலைகள் நடந்தது? ஜெயலலிதாவிற்கு வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து டிரைவராக இருந்தவர்கள், கூடவே இருந்தவர்கள், பணியாளர்களாக இருந்தவர்கள், அங்கே வந்து கொடநாடு எஸ்டேட்டுக்கு காவலாளியாக இருந்தவர்கள் ஏன் ஒரு நள்ளிரவிலே கொல்லப்பட்டார்கள் என்று பார்க்கிற போது அங்கு உள்ளே அத்துமீறி நுழைந்து முன்கூட்டியே மின்சாரத்தை தடை செய்து காவல்துறை அந்த பகுதியிலே பொதுமக்கள் யாரும் போகக்கூடாது என்று தடுத்து ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற போது அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட போலீசாரே அந்த பகுதியிலே பொதுமக்கள் நடமாடக்கூடாது என்று சொல்லி மின்சாரத்தை துண்டித்து அத்துமீறி கொடநாடு எஸ்டேட்டுக்குள்ளே புகுந்த மர்ம மனிதர்கள் அங்கு இருக்கக்கூடிய காவலாளியை கொலை செய்தார்கள். அது சம்பந்தமாக தேடப்படக்கூடியவர்கள் எல்லாருமே சாலை விபத்திலே வந்து இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மர்ம கொலைகள் நடந்தது.
இது ஏன் நடந்தது, இதற்கு பின்னால் என்ன நடந்தது என்று பார்க்கிற போது முக்கியமான சொத்து ஆவணங்கள், முக்கியமான பத்திரப்பதிவுகள், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே, பிரமாண பத்திரங்கள் எல்லாவற்றையுமே கைப்பற்றுவதற்காகவும் சசிகலாவினுடைய சாம்ராஜ்யத்தை முற்றாக முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவும் எடப்பாடி செய்த சதிதான் என்கிற ஒரு மிகப்பெரிய பலத்த சந்தேகம் இருக்கிறது. அது எல்லா எந்த தடயங்களும் இல்லாமல் அந்த கொலைகள் செய்யப்பட்டிருக்கிறது அல்லது அந்த திருட்டு நடந்திருக்கிறது, அந்த அத்துமீறல் நடந்திருக்கிறது என்பதை எல்லா தடயங்களையுமே அவர் அதிகாரத்திலே இருக்கிற போது, அவர் முதலமைச்சராக இருக்கிற போது எல்லாவற்றையும் இல்லாமல் செய்து விட்டார். அதனால் அந்த வழக்கு விசாரணையே கூட ரொம்ப துரிதமாக நடைபெறுவதிலே பெரிய பின்னடைவை சந்தித்திருப்பதற்கு காரணம் சாட்சியங்கள் கலைக்கப்பட்டிருக்கிறது, தடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமாக இருக்கிறது. எனவே எடப்பாடி பழனிசாமி வெளியிலே வந்து தன்னை ஒரு அப்பாவியை போலவும் சாதாரண தொண்டனை போலவும் எளிய விவசாயியை போலவும் காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள்ளே இது போன்ற அதிபயங்கரமான செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் அவரோடு பழகியவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்தாக இருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் சிக்கினால் அவர் வந்து சிறைச்சாலைக்கு போய் விடுவார். கொடநாடு எஸ்டேட் பிரச்சனை ஒன்றே போதும், அவர் சிறைச்சாலையிலே மீதம் இருக்கிற காலத்தை கழிக்க வேண்டி வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதற்குள்ளே சிக்கல்கள் இருக்கிறது. இந்த மர்ம முடிச்சுக்கள் விலகுமா, இந்த விசாரணையிலே விசாரணையிலே உண்மை வெளிவருமா என்று பல பேர் ஆவலாக காத்திருக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கிறது.
அதிமுகவில் இன்று உருவாகி இருக்கக்கூடிய சர்ச்சைகள், குழப்பங்கள், கொடநாடு எஸ்டேட் பற்றிய சர்ச்சை தீவிரமாறது, இதெல்லாம் அதிமுகவை அடுத்து எந்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரையில இப்ப காவிரி டெல்டா பகுதிகளிலே ஒரு சமூகத்தினுடைய செல்வாக்கு மிக்கவராக டிடிவி தினகரன் இருக்கிறார். அவர் வெற்றி பெறக்கூடிய சக்தியாக இல்லாமல் இருக்கலாமே தவிர வாக்கு வங்கிகளிலே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டுகளை வந்து தொகுதிகளிலே பிரிக்கக்கூடிய சக்தி மிக்கவராக அவர் இருக்கிறார். ஓபிஎஸ் ஒன்னத்துக்குமே ஆகாதவர், அவரால் அரசியலில் ஒண்ணுமே நடக்க போறதில்லை என்று இவர்கள் சொல்லிக் கொண்டாலும் ராமநாதபுரத்திலே போய் அவர் தேர்தலிலே சுயேட்சையாக நின்ற போதே மூணரை லட்சம் வாக்குகளை பெறக்கூடிய அளவிற்கு அவர் முன்னுக்கு வந்து வெற்றி பெற முடியாத ஒரு பட்சத்திலும் கூட அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்து, இரட்டை இலையை டெபாசிட் இழக்க செய்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டார். பல இடங்களிலே அதிமுக இரண்டாவது இடத்திற்கு வர முடியாமல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது, நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் இந்த தென் மாவட்டங்களிலே வந்து ஒரு மிகப்பெரிய சரிவு, வாக்காளர்களுடைய அந்த சரிவு ஏற்பட்டு விட்டது. அப்ப ஏறத்தாழ அவர்களுக்கான ஆதரவு நிலைப்பாடு என்பது இன்றைக்கு என்னவாகிவிட்டது என்றால், எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர்களுக்கான கட்சி என்று சொல்வதைப் போல கொங்கு மண்டலத்துக்கான கட்சியாக அதிமுக உருமாறிவிட்டதோ என்கிற குற்றச்சாட்டு தென் மாவட்டங்களிலே இருக்கக்கூடியவர்கள் வந்து மிக கோபமாக இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் தான் என்ன நினைத்தார்கள்னா, இந்த கட்சி முழுக்க முழுக்க தேவருக்கு வந்து மகுடம் சூட்டிய கட்சி இதுதான், அதிமுக தான் ஒரு மிகப்பெரிய முக்குலத்தோர்களுடைய கட்சி என்றெல்லாம் சசிகலாவை நம்பிக்கொண்டு அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சாம்ராஜ்யத்தை சசிகலாவே ஒரு தவறான முடிவின் காரணமாக தகர்த்து விட்டார். இன்றைக்கு அதிமுக என்பது ஒரு பகுதி சார்ந்த கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ஒரு குறிப்பிட்ட நிலம் சார்ந்த கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது, கொங்கு நாடு மக்கள் கட்சியாக அது மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பின்னடைவைத்தான் சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். எனவே இந்த முறை ஒருவேளை இந்த சட்டப்பேரவை தேர்தலிலே அதிமுகவுக்கு ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற வேண்டும் என்றால் தனித்த செல்வாக்கிலே வெற்றி பெற்றால் தான் உண்டே தவிர எடப்பாடிக்காக வெற்றி பெற்ற நிலைமையெல்லாம் அங்கு இல்லை. அதனாலதான் அவர் விஜய் கட்சிக்காரன் வந்து யாரோ ஒருத்தன் கொடியை காட்டுறான்னு இவரே செட்டிங் பண்ண வச்சுட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது என்று சொன்னார். ஆனால் இன்னைக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு போக மாட்டோம், நாங்கள் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டோம் என்று தவெக மீண்டும் பழைய பாட்டை பாட ஆரம்பிச்ச உடனே அவர் ரொம்ப டயர்டாகி தான் இருக்கார். அதனால் இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்களை இருபத்தஞ்சு எம்எல்ஏக்களாக பின்னோக்கி போகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்று அதிமுக காரர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வழக்கு விசாரணைக்கு பயந்து கொண்டு, சொத்து சேர்த்ததுக்கு பயந்து கொண்டு, நம் மீது வழக்கு பாய்ந்து விடுமோ, சிபிஐ வந்து விடுமோ, வருமான வரித்துறை வந்து விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக கட்சியை கொண்டு போய் மொத்த குத்தகைக்கு பாஜகவிடம் விட்டதிலே இவர்கள் இனிமேல் அடிமைகளாக வேலை செய்வதை தவிர மீண்டும் அந்த அடகு வைத்த அந்த கட்சியை மீட்க முடியுமா, திரும்ப வர முடியுமா? அதில் ஒரு வினோதமான ஒரு கருத்து இருக்கிறது. ஒரு அதிமுகவினுடைய மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர், எடப்பாடியோட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன், போன முறை எதுக்காக வந்து பாஜக கூட்டணியிலே இருந்து ஓடி வந்தார், ஏன் போய் அந்த கூட்டணியிலே இருந்தார், ஏன் கடைசி நேரத்தில் ஓடி வந்தார்னு கேட்டதுக்கு, ஒருவேளை பாஜக கூட்டணியிலே தொடர்ந்திருந்து ஒரு நான்கைந்து எம்பிக்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கொங்கு மண்டலத்திலே வந்திருக்குமே என்று சில பேர் சொல்லுகிறார்களே, அது உண்மையான்னு கேட்டதுக்கு, அது வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கூட்டணியை எடப்பாடி முடித்தார்னு சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. ஏன் அப்படி சொல்றீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ சொன்னார், ஒருவேளை யாராவது ஒரு நான்கைந்து பேர் எம்பியா ஜெயிச்சு இந்த தம்பி தோற மாதிரியான ஆட்கள்லாம் போய் கூட்டணி மந்திரி சபையில நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னா எடப்பாடியை டம்மி ஆக்குறதுக்கான வாய்ப்பாக மாறி வரும். டெல்லி வந்து ஏற்கனவே ரிமோட் கண்ட்ரோலிலே அதிமுகவை இயக்கி கொண்டிருக்கிறது, அதிமுகவின் தலைவர்களை கையிலே எடுத்து விடுவார்கள், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது என்கிற காரணத்திற்காகத்தான், தன் சகாக்கள் யாரும் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணியை விட்டு அவர் ஓடி வந்தார் என்று சொன்னார். அந்த அளவிற்கு தன்னுடைய பொறுப்பை, தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை தான் இப்போது வைத்துக் கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்குத்தான் போராடி கொண்டிருக்கிறாரே தவிர அவர் கட்சியை காப்பாற்றுகிற இடத்திலே இல்லை. தன்னை காப்பாற்ற வேண்டும், தன் மீது சூழ்ந்திருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டாம், தன்னுடைய ஆதரவாளர்கள் என்று நினைப்பவர்களை மட்டும் காப்பாற்ற வேண்டும். கட்சி நாசமா போனாலும் சரி, நடுத்தருவில் நின்னாலும் சரி, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாதவர் எடப்பாடி பழனிசாமி.
அதிமுகவின் பரிதாபமான நிலை குறித்தும் அதனுடைய எதிர்காலத்தில் அது அடிமை கட்சியாகவே தொடர்வதற்கான வாய்ப்பு குறித்தும் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.